புதைக்கப்பட்ட உ.ட.ல்கள் தோண்டியடுப்பு, 100 உ.ட.ல்களை திருடிச் சென்ற இஸ்ரேல் ராணுவம். அல்ஷிஃபா மருத்துவமனை வளாகத்தில் புதைக்கப்பட்ட 100 உடல்களை தோண்டி எடுத்து இஸ்ரேல் ராணுவம் திருடிச் சென்ற நிகழ்வு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அல்ஷிஃபா மருத்துவமனைக்கு கீழே ஹமாஸின் சுரங்க தலைமைச் செயலகம் இயங்குவதாக கூறி அந்த மருத்துவமனையை முற்றுகையிட்டு கைப்பற்றிய இஸ்ரேல் அங்கு கொடூர தாக்குதல்களை நடத்தி வந்தது. முன்னதாக இஸ்ரேலின் முற்றுகையால் அங்கு இருந்த உடல்களை வெளியே சென்று அடக்கம் செய்ய முடியவில்லை. குளிர்பதன பெட்டிகளும் மின்சாரம் இல்லாததால் இயங்கவில்லை. இதனால் மருத்துவமனை வளாகத்திலேயே பெரிய குழி தோண்டி உடல்கள் அங்கு புதைக்கப்பட்டன. இந்த நிலையில் மருத்துவமனையை கைப்பற்றிய இஸ்ரேல் ராணுவம் திடீரென்று புல்டோசர்கள் மூலம் குழியை தோண்டி அங்கு புதைக்கப்பட்டிருந்த 100க்கும் மேற்பட்ட உடல்களை கைப்பற்றி வெளியே எடுத்துச் சென்றுள்ளனர். இந்த உடல்களை எங்கு கொண்டு சென்றார்கள் என்று தெரியவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த உடல்களை இஸ்ரேலுக்கு கொண்டு சென்று பிரேத பரிசோதனை நடத்தி தங்கள் நாட்டின் கைதிகள், ஹமாஸின் தலைவர்கள் உடல் இருக்கின்றதா என்று அடையாளம் கண்டுபிடிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. கைதிகளை விடுவிக்கவே காசாவின் மீது போர் என்று கூறி 42 நாட்களாக தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல் ராணுவம் தற்போது உடல்களை இஸ்ரேலுக்கு எடுத்துச் சென்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் தங்களது அன்பிற்குரியவர்களின் உடல்களை கூட தங்களது அனுமதி இல்லாமல் இஸ்ரேல் திருடிச் சென்றிருப்பது பாலஸ்தீனியர்களுக்கு மேலும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது.